நாயர் ஒரு டீ. நாயர் டீ கடையில் வந்து அமர்ந்தான் கார்த்திக். பேச்சுலர், சென்னையில் வந்து கடந்த 4 மாதங்களாக வேலை தேடிக் கொண்டிருக்கிறான். காலையில் குடிக்கும் அந்த டீ தான் காலை உணவு. நாயர் ஒருத்தர் தான் கடன் கொடுப்பார். அதனால் அவர் விஷத்தையே கொடுத்தாலும் அதைத்தான் குடித்தாக வேண்டும். என்ன நாயர், டெய்லி நீங்கள் லிட்டர் லிட்டராக பால் வாங்குறீங்க? வாங்குகிற பாலெல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ கேட்டால் வெறும் டிகாஷன் தான் கொடுக்குறீங்க. பால் இல்லாமல் டீ போடுறதுக்கு நான் என்ன மந்திரவாதியா? நக்கல் பண்ணாமல் சாயாவை குடி. நீ தான் சொல்கிற சாயான்னு, ஆனால் வெறும் சாயம் மட்டும்தான் இருக்குது, சலித்து கொண்டான் கார்த்திக். நாயர், இன்னைக்கு பேப்பர் எங்கே நாயர்? தெரியலை. என்னது தெரியலையா? யோ, பேப்பர் படிக்கணும்னா 2 ரூபா கொடுத்து வாங்கி படி. அதை விட்டுட்டு ஓசி பேப்பர்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, புரியுதா? உங்ககிட்ட கேட்காம சிபிஐக்கிட்டேயா போய் கேட்க முடியும்? ஏன் போய் கேள, கொடுத்தா வாங்கிக்கோ. ஏன்? <laughs> சரி நாயர், இப்போ ஏன் நாயர் கோச்சிக்கிற? பேப்பர் தானே கேட்டேன். இன்றைக்கி கிளாசிக் ஃபைட்ஸ் வரும், ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு கேட்டேன். அதுக்கு போய் இப்படி கோச்சிக்கிறியே நாயர். உர்ரென்று கோபத்துடன் டீ போட்டு கொண்டிருந்தார் நாயர். இதை முதல்லயே சொல்ல வேண்டியது தானே, இந்தா புடி. அடியிலேருந்து பேப்பர் எடுத்து கொடுத்தார் நாயர். நாயரே, வர வர உமக்கு குசும்பு ஜாஸ்தியாக போச்சு. எனக்கும் வேலை கிடைக்கட்டும், பார்த்துக்கிறேன். கையிலேயே தூக்கி கட்டியபடி ஓரக்கண்ணால் நாயரை முறைத்தபடி கையில் பேப்பருடன் நடைய கட்டினான் தனது அறைக்கு. கார்த்தியின் அறை நாயர் டீ கடைக்கு மேல் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தது. அறைக்கு சென்றவன் செய்தித்தாளை பார்த்து 2 முகவரிகளை குறித்து கொண்டான். கையோடு சென்று அப்ளை பண்ணினான். ஒரு வாரத்திற்கு பிறகு இன்டர்வியூ கார்டு வந்தது. ஒன்று செவ்வாய்க்கிழமை, மற்றொன்று புதன்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலை வழக்கம் போல் நாயருடன் சண்டை போட்டு முடித்துவிட்டு வேக வேகமாக கிளம்பி இன்டர்வியூவுக்கு சென்றான். 3 பகுதிகளாக இன்டர்வியூ நடந்தது. முதல் பகுதியில் தேறிவிட்டான். இரண்டாவது பகுதி சற்று கடினமாக இருந்தது. மிக கடினமாக போராடி எப்படியோ தேறிவிட்டான். மூன்றாவது பகுதி ஜெனரல் டாக்கிங் சொதப்பி எடுத்து விட்டான். அத்தனை பேர் முன் ஆங்கிலத்தில் பேச முடியாமல் திணறியது அவமானமாகி போய்விட்டது. வெளியேற்றப்பட்டான். மாலை வேளையில் மனம் நொந்தவனாய் நாயர் டீ கடையில் வந்தமர்ந்தான். என்ன கார்த்திக் தம்பி, டீ? ஓ சாரி, டிகாஷன் வேணுமா? கார்த்திக் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்றான். நாயர் அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். நாம் பேசாட்டினாலும் அவனாவே வம்பு கிழப்பானே, இன்னைக்கு என்ன சோகமாக போகிறான்? நாயர் குழப்பத்துடன் அவன் போன திசையே பார்த்து கொண்டிருந்தார். சோகமாக உள்ளே சென்ற கார்த்திக் மறுநாள் காலைதான் வெளியே வந்தான். நாயர் ஒரு டீ. என்ன கார்த்திக், நேற்று வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு போனியே, என்னாச்சு? சிரித்து கொண்டே இயல்பாக கேட்டார். என்ன நாயர் நீ சிரிச்சுக்கிட்டே கேட்குறத பார்த்தா நான் என்னமோ இன்டர்வியூவில் செலக்ட் ஆகாமல் போனதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுற போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என இழுத்தார்.
சரி, இந்தா டீயை குடி. டீயை வாங்கி மெதுவாக உறிஞ்சினான். என்ன நாயர், இன்னைக்கு டீயில் ஏதாவது கலந்துட்டியா? ஒரிஜினல் ஆரோக்கிய பாலில் போட்டது. ஒரிஜினல் டீ இப்படி தான் இருக்கும். என்ன நாயர் திடீர் கரிசனம்? அதெல்லாம் ஒன்றுமில்லை. நீயும் இன்டர்வியூ அது இதுன்னு போகிற. நாளைக்கே வேலை கிடச்சிடுச்சுன்னா என் கடம்பாக்கியை செட்டில் பண்ணிடுவல்ல, அதான். அப்படி சொல்லு. சோழியங்குடுமி சும்மா ஆடுமா என்ன? டீயை குடித்துவிட்டு அடுத்த இன்டர்வியூக்கு போனான். நம்பிக்கை குறைந்தவனாய் காணப்பட்டான். நாம் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் நடக்கிறது தான் நடக்கும் போல மனதிற்குள்ளேயே கூறிக்கொண்டான். இன்டர்வியூ நடந்தது. ஒவ்வொரு சுற்றையும் சுமாராகத்தான் முடித்தான். மூன்றாவது சுற்றை முடித்துவிட்டு வெளியே வந்தான். மனதெல்லாம் வெறுமை அப்படியே இருக்க பொடிநடையாகவே நடந்து வந்தான். சோகமாக நாயர் கடையை கடந்து மாடிக்கு சென்றான். 3 நாட்களுக்கு பிறகு கார்த்திக்கு ஒரு போன் கால் வந்தது. புதன் அன்று நடந்த இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணப்பட்டிருப்பதாகவும் இன்னும் 2 நாட்களுக்கு வந்து மேனேஜரை பார்க்கும்படியும் கூறப்பட்டது. கார்த்திக் துள்ளி குதித்தான். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள அனைவரிடமும் தனது சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டான். நண்பர்கள் அனைவரும் ட்ரீட் கேட்டார்கள். அவன் நிலைமை அனைவருக்கும் தெரியும். அட்லீஸ்ட் ஒரு டீ அது போதும் என்றார்கள். அனைவரையும் கூட்டிக் கொண்டு கீழே போனான். நாயர் கடைக்கு எதிர்த்தாற்போல் ஒரு டீ கடை இருந்தது. நாயரை வெறுப்பேற்ற வேண்டுமென்றே அனைவரையும் அந்த டீ கடைக்கு அழைத்துச் சென்றான். நாயரின் முகம் செத்துப்போனது. அந்த பக்கமாக ஒரு தெருநாய் போய்க் கொண்டிருந்தது. வெறுப்பில் இருந்த நாயர் கொஞ்சம் தண்ணீரை பிடித்து அந்த நாயின் மேல் ஊற்றினார். நாயை பார்த்து, இனிமே இந்த பக்கம் வந்தனா சுடுதண்ணியை பிடிச்சி மேலே ஊற்றிடுவேன், ஜாக்கிரதை. கார்த்திக் வேண்டுமென்றே சத்தமாக கத்தினான். அண்ணே, ஒரு 7 டீ போடுங்கண்ணே. நாயர் கடையில் டம் டும் என்று பாத்திரம் உருண்டது. 2 நாட்களுக்கு முன் இளமாறன் நாயர் டீ கடை முன் தனது டூ வீலரை பார்க் செய்தான். என்ன நாயர், நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. அடட, இளமாறன் தம்பியா, நல்லா இருக்கியாப்பா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கல்யாணம் எதுவும் ஆச்சா? ஆள் தடிச்சு போயிருக்கியே. உங்ககிட்ட சொல்லாமலையா அண்ணே? சரி, இப்போ என்ன பண்ணுற? டிசிஎஸில் ஹெச்ஆராக இருக்கேன். அப்படின்னா? அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுண்ணே, விடுங்க. எப்படியோ நல்லா இருந்தால் சரி. சரி, ஒரு டீயை போடுங்க. நாயர் இளமாறனுக்கென்று ஒரு ஸ்பெஷல் டீயை போட்டார். அப்பொழுது கார்த்திக் சோகமாக மாடியிலிருந்து கீழே இறங்கி இன்டர்வியூ சென்று கொண்டிருந்தான். பாத்திரம் கழுவி கொண்டிருந்த நாயர் திரும்பி திரும்பி அவனையே பார்த்தார். என்ன நாயர், அந்த பையனையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைப்பா, நம்ம பையன்தான். பேர் கார்த்திக், மாடியில் தான் குடியிருக்கான். எப்பவும் கலகலன்னு இருப்பான். என்னை சீண்டி பார்க்கலன்னா அவனுக்கு நிம்மதியே இருக்காது. இன்றைக்கி என்னமோ சோகமாக போகிறான். என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த பையன் ஊரை விட்டு வந்து 4 மாதமாக வேலை தேடிக்கிட்டு இருக்கான். ஒன்றும் கை கூட மாட்டேங்குது. நேற்று கூட ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு சோகமாக தான் வந்தான். தம்பி, நீ தான் ஏதோ பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறியே, அவனுக்கு ஏதாவது பார்த்து செய்யேன். இளமாறன் நேரத்தை பார்த்துவிட்டு எழுந்தான். சரிண்ணே, பார்க்குறேன். அப்போ நான் கிளம்புறேன். சரி தம்பி. இன்று நாயரின் வெறுப்பிற்கு நடுவே டீ பார்ட்டி கோலாகலமாக முடிந்தது. நாயரை வெறுப்பேற்றியதில் அனைவருக்கும் உள்ளூர மகிழ்ச்சி. அன்று முழுவதும் அறையில் ஒரே கூத்தும் குமாலமாக கழிந்தது. ரேடியோவில் பாட்டை சத்தமாக வைத்துக்கொண்டு நடனமாடினார்கள்.
நாயர் கடையில் அக்பர் காலத்தில் அடிக்கப்பட்ட வெள்ளை சுண்ணாம்பிற்கு பின்னிருந்த காரை பெயர்த்து விட ஆரம்பித்தது. நாயர் தனது கோபத்தை எல்லாம் பாத்திரங்கள் மேல் காட்டிக் கொண்டிருந்தார். 2 நாட்களுக்கு பிறகு கார்த்திக் கையில் அப்பார்ட்மெண்ட் ஆர்டருடன் சோகமாக வந்து கொண்டிருந்தான். நண்பர்கள் ஆர்டரை வாங்கி ஆவலுடன் பார்த்தார்கள். அதில் 22,000 ரூபாய் சம்பளம் போட்டிருந்தது. தட்டி கொடுத்தார்கள், கட்டிப்பிடித்து கொண்டாடினார்கள், வாழ்த்து கூறினார்கள். நாயர் மேலே குதிக்கும் சத்தம் கேட்டு கீழிருந்து கத்தினார். டேய், ரொம்ப குதிக்காதீங்கடா, கீழே கடை இருக்குல்ல. ஒருவன் மேலிருந்து கத்தினான். நாயர், ரொம்ப பேசுன உன் டீ கடையை எடுத்து உன் வாயில ஊற்றிடுவேன், ஜாக்கிரதை. டேய் டேய், காலையிலேயே டீ குடிக்க கீழே வருவதானே, வா, டீயில் எலி மருந்தை கலக்கி கொடுக்குறேன். நாயர், நீ கொடுக்குற டீயே எலி மருந்து மாதிரி தான் இருக்குது. நீ ஏன் டீ கடைன்னு போர்டு போட்டிருக்க? எலி மருந்து கடைன்னு மாத்திரலாம்ல. டேய் ராஸ்கல்களா, யாருடா பல்லு மேலே நாக்க போட்டு பேசுறது? அவ்வளோ ரோசம் இருந்தால் கடன் பாக்கியை செட்டில் பண்ணிட்டு போங்கடா, துச்சா பசங்களா. நாயர் கோபத்தில் உருமினார். மணி 10 தொட்டது. நாயர் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தார். யாரோ டீ கேட்டார்கள். நாயர், டீ எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருந்தது. திரும்பி பார்த்தார். கார்த்திக் உட்கார்ந்திருந்தான். நாயர் ஒன்றுமே பேசவில்லை. வேலையை பார்க்க ஆரம்பித்தார். பின் மனம் கேட்காமல் எழுந்து தனக்கு வைத்திருந்த பாலில் டீ போட்டு கொடுத்தார். கார்த்திக் அமைதியாக குடித்தான். அமைதியாக எழுந்து படியேறினான். பாத்திரம் கழுவிக்கொண்டிருந்த நாயர் பாதியில் எழுந்து வந்து ஆச்சரியத்துடன் பார்த்தார் அமைதியாக செல்லும் கார்த்திக்கை. என்னாச்சு உனக்கு? யோசனையாக வந்தவர் கார்த்திக் உட்கார்ந்திருந்த இடத்தில் ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் இருந்ததை பார்த்தார். மெலிதாக சிரிப்பு வர அதை இடது கையால் எடுத்து பிரித்து சாப்பிட ஆரம்பித்தார்.